Subscriber தாயே துணை. இந்த வீடியோ பார்த்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அவங்களுக்கும் பேய் பிடிக்கும். பார்த்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா மூணு நாள்ல வாட்ஸ்அப்ல நல்ல செய்தி வரும். யாருப்பாங்க அந்த பேய் கூட்டு வா. ம்.
你别笑，你别笑。
ஏய் உட்காரு. ஏய் ஏய், நீ அங்க போ, நீ அங்க போ. ஏய் புடி, கைய புடி. அண்டாங்க அக்கா கொண்டாக்காரி ரெண்டக்கா ரெண்டக்கா உட்காரு உட்காரு உட்காரு. அச்சி வெள்ளம் பல்லுக்காரி. இரு இரு, என்கிட்ட வந்துட்டு நீ ஆடலாமா? ம்? இரு இரு இரு, நல்ல பிச்சைக்காரி மாதிரி இருந்துகிட்டு. இரு இரு, என்ன வலிக்கா? இரு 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 இரு. ஓஹோ, எல்லாம் தெரிஞ்சுதான் வந்திருக்கியா?
சொல்ற விளக்கென்ன?
விளக்கண்ணையா? சொல்லம்மா, நீ யாரம்மா?
நான் யாருன்னு தெரியலையா? நான் பேய்
மூதேவி. முடிய விரிச்சு போட்டாதான் பேயும் தெரியுமா? பேயும் தெரியுது. நீ யாரு என்ன ஏதுன்னு விவரத்தை சொல்லு.
என் பேரு என் பேரு செல்லம்மா.
ஆ ஆ ஆ அந்த பேரை நீனே வச்சுக்கோ.
எனக்கு இன்னொரு பேரு இருக்கு.
எதுக்கு இந்த புள்ள உடம்புல வந்திருக்க?
அது ஒரு பெரிய கதை.
சட்டு புண்ணு சுருக்கி சின்ன கதையை சொல்லு பாப்போம். என்ன? ஏய் அங்க நிக்காத, அங்க மூலம் அங்கிட்டு வா. இல்ல இல்ல இங்கிட்டு வா. குத்துவை குத்துவை, நிக்காத. அம்மா சொல்லம்மா.
இந்த இருக்கான என் புருஷன்.
உன் புருஷனா?
ம்
என்ன தாயி சொல்ற?
இவன் ஒரு காலத்துல எனக்கு புருஷன்.
என்ன தாயி எனக்கு குழப்பறிய தாயி, ஒழுங்கா சொல்லு தாயி.
அட கூறு கட்டவனே, நான் செத்ததுக்கு அப்புறம் அந்த நாய் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான்.
ம் ம் அடே
சொல்லுங்க சாமி.
இந்த பொண்ணு உனக்கு என்ன வேணும்?
இந்த பொண்ணு தான் நானும் சாமி.
எல்லாம் குறுக்குல இடிச்சனா இந்த பிள்ளை வேணுமா? இந்த பிள்ளைக்குள்ள ஒரு பிள்ளை இருக்கா, அந்த பிள்ளை வேணுமாடா?
சாமி ரெண்டு பேரும் வேணும் சாமி எனக்கு.
ரெண்டு பேரும் வேணுமா?
ஆமா சாமி.
அப்ப தூக்கிட்டு போ.
இல்ல சாமி, நான் தூக்கிட்டு போயிருவேன்.
ம்
திரும்ப பேயா பேய் பிடிச்சி வந்து என்னைய கொல்ல வர சாமி.
ஓ, கொல்லலாம் போறியா நீனு? மாங்கல்யம் தந்து நாமே நனத்தி மனவே சுடா தந்தே மத்ரா மித்ரா குத்ரா பத்ரா.
சாமி, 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 சாமி.
ம்
ஏன் கலாய்ச்சி கட்ட மந்திரமா இருக்கு?
ஏய், குறுக்க பேசாத, குறுக்குல வாங்கிடுவேன்.
சரி சாமி.
எப்படி எப்படி சத்தம் போடாத. ஐயோ கண்டுபிடிச்சானே. அடுத்த மந்திரத்தை பேசுவோம். முத்துமணி ரத்தினங்களும் கட்டிய பவளமும் மத்திய சிட்டினையும்
சாமி சாமி சாமி.
மூடிட்டு ஓரமா நின்னு, மூடிட்டு ஓரமா நின்னு அடிச்சு அரை டோசர ஓர விட்டுருவேன். என்ன சொல்ல? வயலுக்கு இது வயலுக்கு இவன் என் வழிக்கு வந்துட்டா. இப்ப நான் மந்திரம் சொல்லும் போது அண்ணாலா இல்லையா?
ஆமா சாமி.
ம், என் வழிக்கு வந்துட்டா. கொஞ்சம் பொறு.
சரி சாமி.
முடி முதல் அடி வரை முழுவதும் சுகம் தரும் விழுந்துகள் பட்டு தரும் உறங்கமும் வந்து கொள்ளவா. தண்ணி டோப்பா. ஏம்மா இப்ப சொல்லுமா, யாரம்மா நீ?
என் பேரு
சொல்லு
என் பேரு
சொல்லு.
மீனா குமாரி. என் ஊரு கன்னியாகுமரி.
மீனாகுமாரியா? ஏய் கண்ணமக்க பேத்திய நீனு?
உனக்கு எப்படி தெரியும்? யார் நீ?
அட மூக்கி, நான் முகிடி முகிடி முகிடி.
சாமி சாமி என்ன நடக்கு? சாமி
முக்காலா முக்காப்பிலா.
சாமி என்ன நடக்கு?
தண்ணி வச்சு கீழே வை.
சாமி என்ன நடக்கு சாமி?
அதில் உட்காரு, அதில் உட்காரு. முக்காலா முக்காப்பிலா.
ம் ம் லைலா.
ஓ நைனா லைலாவா?
ம்
இன்னும் நீ சினிமா பைத்தியம் தானா?
ஒருத்தன் இருக்கான்.
இருக்கானா?
ம்
அவனை எப்படியாட்டு வெளியே போக சொல்லணும்ல. ஆ எப்படி?
அது முடியாது.
ஏன்
ம்
இப்போ நான் வரதான் பாரு. உன் ராசி என்னப்பா?
கடகராசி.
ஆ கடகராசியா?
ஆமா சாமி.
கடகராசியில கடந்து போகிறதான்ப்பா வாழ்க்கை.
ம்
சரி சாமி.
என்ன செய்த?
ஆ
கடந்து வாசல் கடந்து வெளியே போயிருப்பா.
வெளியே போகணுமா சாமி?
ஆமாம், ஒரு சின்ன பூஜை இருக்குப்பா,
சரி சாமி. சரி சாமி.
கொஞ்சம் இரு, வா. எதையும் பார்த்து பயப்படாத, போயிட்டு வா.
சரி சாமி.
எனக்கு நீ தான் வேணும்னு உன் பின்னாடி சுற்றிட்டு கிடந்தேன். ம் நீ அவன் தான் உசுருன்ட்டு அவன் மசுறு பின்னாடி ஓடினேன். இப்போ அவன் உன் உசுரை தூக்கிட்டு போயிட்டான், செத்து போயிட்டுல. ம்
நான் செத்துட்டேன்டா.
ம்
ஆனா என்னை கல்யாணம் பண்ணிக்கோ.
ஏ லூசு, நீ செத்து போயிட்டடி, நீ பேய் ஆவி, உனக்கு உடம்பே இல்லை.
உடம்ப பார்த்து வருவதில்லை காதல், மனசை பார்த்து வருவதுதான் காதல்.
ஆ உனக்கு பார்க்கறதுக்கு ஒண்ணுமே இல்லையே, உடம்பே இல்லையே, அப்புறம் எனத்த மனசை பார்க்க?
சாமி ஓடிட்டா?
ஆ இந்த சாமி, எத்தனை வயசு உனக்கு? போயிட்டானா? இன்னும் போகாம இருக்கானா?
அவனை விரட்டி அடி,
அவன் வரட்டுமா முதல்ல? ம் நீ கொஞ்சம் நான் சொன்னோன்னே கொஞ்சம் ஓரமாக உட்காரு, சரியா?
விரட்டி அடிச்சா நம்ம நல்லா இருக்க முடியும். ம் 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 ம்
சரி மூக்காங்க வா.
இந்த வரேன் சாமி.
கொஞ்சம் அடங்கிட்டா. ம் என் பேச்சுக்கு அடங்காதவ யாரும் கிடையாது.
சரி சாமி.
ஆ கேட்டேனே?
கேட்டேன் சாமி.
இந்த அழுவுன்னு பூ கையில் வச்சுக்கோ.
ஆ சரி சாமி.
ஆ மூக்கில் வச்சா செத்து போயிடுவேன்.
சரி சாமி.
கேட்டியானே?
கேட்டேன் சாமி.
ஏய் பரவாயில்ல, எந்திரிச்சு ஓரமாக உட்காரு. எங்க என் பக்கத்தில் உட்காரு.
சாமி
எரி நான் சொல்கிறத கேளு, நீ வா இந்த பக்கம் வா. நல்ல ஒட்டியாரி உட்காந்து குடி. போதும் போதும், ரொம்ப கண்டுபிடிச்சு.
சாமி எந்திரிங்க.
என்ன? ம் கொஞ்சம் கிட்ட வா. கடகராசி தானே சொன்னேன்?
ஆமா சாமி.
தடவாத கண்டுபிடிச்சிடும். கடகராசி தானே சொன்னேன்?
ஆமா சாமி.
உனக்கு ஒரு பரிகாரம் இருக்குப்பா.
என்ன பரிகாரம் சாமி?
உன்னோட பரிகாரம் தான் இவளுக்கு பெரிய பிரச்சனை வந்து முடிஞ்சிருக்குப்பா.
என்ன பரிகாரம் சாமி?
கை விடுப்பா.
ம்
வா உட்கார் உட்கார். மண்டை கணக்கா?
கணக்கு சாமி.
ம், ஒரு இஞ்சி அடி கரெக்டாயிரும்.
சரி சாமி.
கடகராசிக்கு ஆ கடலூர் போயிட்டு கடலில் குளிச்சா சரியாயிருமாப்பா?
ஆ சொல்லுங்க சாமி. ஆ ம் உண்மையில தானே சாமி?
ஆமாம். கண்ணை மூடிட்டு ஒன்றுலேருந்து பத்து வரைக்கும் என்ன நான் ஓடி போய்க்கிறேன்.
ஆ சரி. ஆ ஆ சரி சாமி. ஆ சாமி.
ஏ இல்லை இல்லை இல்லை, நான் ஓடி போய் பில்லி சூனியம் ஏவல் பித்தம் பித்தலாட்டம் குத்தலாட்டம் எல்லாத்தையும் பில்லி வெளியே போய் பார்த்து வரேன்யா.
ஆ எப்படியாவது என் பொண்டை பொண்டாட்டி காப்பாத்தாங்க சாமி.
உன் செருப்பில் தோசை இருக்கான்.
சரி சாமி.
நான் போய் அது என்னன்னு பார்த்து வரேன்.
சரி சாமி. ஒன்று ரெண்டு மூணு நாலு.
மெதுவா என்ன?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.
பேய் ஓட்டுறவன் பேயே ஓடிட்டு போயிட்டானே, சண்டல பாவி சங்கட்டத்துல விட்டானே.